Amitshah போய் பார்த்ததுக்கு காரணம் யாரும் கிடையாது, செங்கோட்டையன் தான் வச்சுக்கோங்க. சரி, நாங்கள் ஒருத்தரை வந்து மேலே நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்கள் அவரை போய் என்கரேஜ் பண்ணுறீங்களே நியாயமா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் போனார். தன்மான பிரச்சனைக்காக போனார்னா வச்சுங்களேன், தன்மான பிரச்சனை. ஏன்னா அவர் அடிக்கடி சொல்றாரு, தன்மானத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு. அந்த தன்மான பிரச்சனைக்காக தான் அங்கே போனார். டெல்லிக்கு போனதுக்கு அதுதான் காரணம். எடப்பாடி பழனிசாமியோடைய இந்த டெல்லி பயணம் ஃபெயிலியர். அவர் போய் பார்த்ததுல எந்த விதத்துலையும் ரிசல்ட் இல்லையா அவருக்கு.
ம், ம்.
என்ன கேட்குறாரு, நான் தாங்க பொதுச் செயலாளர், நான் தான் சிஎம் கேண்டிடேட்டு, நீங்கள் திருப்பி என்னை வந்து நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க, நல்லா இல்லை அப்படின்னு அங்கே போய் கெஞ்சிட்டு தானேங்க வந்திருக்காரு. இல்லைன்னா இங்கேருந்து பேட்டி கொடுக்கலாம், நான் வந்து க கண்டிக்கிறேன், அமித்ஷா பா பார்த்த மாதிரி எனக்கு தெரியல, பார்த்துருந்தால் அதிமுக வன்மையாக கண்டிக்கிறதுன்னு ஒரு எவரை விட்டுருங்க, வேற யாரோ ஒருத்தர் பேட்டி கொடுக்கலாம்ல அமித்ஷாக்கு எதிராக. பாஜக தலைமை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கூட்டணி மறுபரிசீலனை பண்ணணும்னு சொல்ல தைரியம் இருக்கா? எதுக்கு ஒரு கார்ல போறீங்க, வர்றப்ப வேற ஒரு கார்ல வர்றீங்க, முகத்தை மறைத்துக்கிட்டு போகணும் என்ன அவசியம்? இப்ப தனியா பார்த்தது வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரா? எல்லாத்தோடையும் போய் பார்க்குறப்ப இப்போ தெளிவாக போறீங்க, வர்றப்ப நீங்க தனியா வந்தது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறார். அது எப்படி தெரியாம இருக்கும்? நீங்க போறவங்க எதுக்கு அந்த இடத்துல போட்டுட்டு போகணும்? நீங்க முகத்தை துடைக்கிற அந்த டைம் ஆகுது, பெருசாக கிராஸ் பண்ற இடத்துல தான் முகத்தை துடைக்கணும்.
ஆ எக்ஸ்
போறப்ப எல்லாமே ஒன்றா தான் போறாங்க, கார் எல்லாம் முன்னா போகுது, வரும்போது அவர் கார் மட்டும் வருது, அதுதான் பிரச்சனை இப்போ அவருக்கு. அதுதான் இது இந்த விஷயமே வந்து ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா, போன முறையும் அமித்ஷா தான் பண்ணார், தனியாக பேசுவோம் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி தான் பேசி அனுப்பிச்சு விட்டாங்க. இப்பயும் தனியாக பேசி அனுப்பியிருக்காங்க. எந்த அஷூரன்ஸையும் பிஜேபி தரப்பு கொடுக்கல.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்றிருந்தார். எதிர்பார்த்தபடியே அமித்ஷாவை சந்தித்திருந்தார். சந்தித்த ஒரு சில மணி நேரங்கள் சந்தித்ததாகவும், கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடத்திற்கு மேல் வந்து திரு அமித்ஷாவுடன் ஆலோசனை செய்ததாக நமக்கு தகவல்கள்லாம் வந்துச்சு. அதை தொடர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய அந்த கர்ச்சிப்பை வந்து மூஞ்சில போட்டு வெளியே வந்திருந்தாரு. அதை வந்து ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி எல்லா நியூஸும் அதை வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. எதனால அப்படி பண்ணாருன்னு தெரியல. அதை தொடர்ந்து இப்போது எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருப்பாரு, நீங்க பார்த்திருப்பீங்க நம்புறேன். ஆஹ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவங்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. இப்ப இந்த கோரிக்கை வைப்பதற்கான ஒரு தேவை என்ன வந்தது? அந்த அளவுக்கு ஒரு ஆஹ் தேவர் ஐயா அவங்க வந்து விடுதலை போராட்டத்திற்குடைய செஞ்ச பங்களிப்பை வந்து நம்ம வந்து இந்திய ஒன்றியம் வந்து புறக்கணித்து விட்டது. எனவே நம்ம வந்து கொடுத்தே ஆக வேண்டும், அதற்கு நம்ம வலியுறுத்தி ஆக வேண்டும் என்ற ஒரு ஒரு தமிழர் என்ற ஒரு உணர்வோடு வந்து திரு எடப்பாடியார் வந்து இந்த கோரிக்கை வச்சிருக்கிறதா மத்திய அரசுக்கு?
அரசியல் தான், அரசியல் தான், வேற என்ன பண்ண. திடீர்னு அவர் மேல முத்துராமலிங்கம் தேவர் மேல திடீர்னு அவருக்கு ஒரு அக்கறை காரணம் அரசியல் தான். நான் என்ன காரணம்னா ஏற்கனவே ஒரு பிரச்சனையில் ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கலாம். அதாவது போய் நீங்க அமித்ஷாவை போய் பார்த்ததுக்கு காரணம் யாரும் கிடையாது, செங்கோட்டையன் தான் வச்சுக்கோங்களேன். சரி, நாங்கள் ஒருத்தரை வந்து மேலே நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்கள் அவரை போய் என்கரேஜ் பண்ணுறீங்களே நியாயமா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் போனார். தன்மான பிரச்சனைக்காக போனார்னா வச்சுங்களேன், தன்மான பிரச்சனை. ஏன்னா அவர் அடிக்கடி சொல்றாரு தன்மானத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு. அந்த தன்மான பிரச்சனைக்காக தான் அங்கே போனார். டெல்லிக்கு போனதுக்கு அதுதான் காரணம். அவர் வந்து முதல்ல எல்லாம் போய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக தான் போய் பார்த்துருக்குறாங்க எம்பிக்கள். அதில் வந்து ஒரு எம்எல்ஏ ரெண்டு மூணு பேரில் போன பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வேலுமணி, ஒருத்தர் இன்னொருத்தர் நம்ம திண்டுக்கல்
ஆஹ் ஒரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள்,
திண்டுக்கல் சீனிவாசன், இவங்களோட தான் கூட்டிகிட்டு போனார்னு வச்சுங்களேன். ஸோ இது தம்பிதுரையெல்லாம் போனாங்க. இப்படி பார்த்தப்ப மெமரண்டம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பொன்முத்துராமலிங்கம் தேவருக்கு வந்து இது பாரத ரத்னா தரணுங்கிறது தான் அவருடைய வந்து கோரிக்கை. அதிலெல்லாம் மாற்றம் கிடையாது. பட் இதுக்காக அவர் போனாரா அதுதான் கேள்விக்குறி. போகலை, அதுக்காக போகல. செங்கோட்டையன் விஷயத்துக்கு தான் போறார்.
ஓ
போறார். திடீர்னு செங்கோட்டையனை போய் எல்லாம் போய் பார்க்குறாங்க. ஓபிஎஸ் டீம் போக ஆரம்பிக்குது, டிடிவி டீம் போகுது டெய்லி. அவர் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகுறாரு, சரியா இல்லையே, ஒரு குழப்பம் ஏற்பட்டுட்டு இருக்கு, செங்கோட்டையனால ஒரு குழப்பம் ஆகுது, நீங்கள் அதை என்கரேஜ் பண்ணீங்களே வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்காக போனார். நீங்கள் ரெண்டு விஷயம் நம்ம இதில் பார்க்கணும். அமித்ஷா போய் பார்த்தாரு, எல்லாம் பார்த்த உடனே நீங்கள் வந்து நான் உங்கள்கிட்ட தனியாக பேசணும்லாம் சொல்லலை, அமித்ஷா உங்கள்கிட்ட தனியாக பேசணும், மற்றவங்களாம் போக சொல்லுங்கன்னு அமித்ஷா தான் சொல்லியிருக்காரு. மொதல் ஒரு விஷயம், உங்கள்கிட்ட பேசணும், எல்லாத்தையும் போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவர் தான் அனுப்பி விட்டாரு.
ஓ
எல்லாம் போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் அவர் பார்க்குறாரு, கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்க, பதிமூணு பதினாலு நிமிஷம், கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. பேசுகிறப்போ அமித்ஷானா என்ன பிரச்சனையை நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்குறாரு. செங்கோட்டையன் விஷயமா இருக்கட்டும், ஓபிஎஸ் டிடிவி விஷயங்களை வழக்கம் போல ஏற்கனவே இதே விஷயத்த சொல்றார். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்ட அமித்ஷா எதா இருந்தாலும் பத்து நாள் கழிச்சு முடிவெடுப்போம், இப்போ உங்களுக்கு நான் எந்த இன்சூரன்ஸும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். இதுதான் நடந்த விஷயமா நம்மளுக்கு டெல்லியிலேருந்து சொல்ற தகவல்கள் இதுதான்.
ஓ
நீங்க அவருடைய அதாவது ஒரு பெரிய எதிர்பார்ப்புல போனாரு, அப்படியா கவலைப்படாதீங்க நான் யாரையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு எப்படிங்க சொல்லுவாரு? காரணம் என்னன்னா, ஒரு உள்துறை அமைச்சர் இதோடைய விளைவு தெரிஞ்சுதானே செங்கோட்டையனை பார்க்குறாரு.
புரியுதுங்களா? ரெண்டாவது மிகப்பெரிய தவறை மீண்டும் மீண்டும் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க பார்த்தீங்கன்னா தமிழக தேர்தல் பார்வையாளராக கிட்டத்தட்ட மறைமுகமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமனை பார்த்து அவாய்ட் பண்றாரு எடப்பாடி பழனிசாமி. இதை வந்து பிஜேபி ஹைகம் விரும்பாது. சரி, நீங்க போனீங்கல்ல, நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வந்துருக்கணுமா இல்லையா? அமித்ஷா பார்க்குறீங்க, செங்கோட்டையன் அவரே போய் பார்த்துட்டு வந்துருக்கணும்ல. அப்ப நீங்க வந்து நிர்மலா சீதாராமனை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நினைப்பாங்கல்ல.
ம்ஹ்ம்.
அதை வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் போய் பார்த்தீங்க, நீங்கள் அமித்ஷாட்ட உங்களுடைய கோரிக்கை கொடுத்தீங்க. அமித்ஷா ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்லிட்டாரு, எதாக இருந்தாலும் ஒரு பத்து நாள் வச்சு பார்த்துக்கலாம், நிறைய ஒர்க் இருக்குது, பார்த்துக்கலாம், நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லிட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான்.
ஓ! மீண்டும் டெல்லிக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் வந்து திருப்பி நான் முடிவு எடுக்கிறேன், நீங்கள் கூட அதாவது உங்கள் விஷயத்தில் நான் உடனே முடிவெடுக்க முடியாதுங்கிறது தானே இதுக்கு பதில்.
ம், ம்.
அப்படியா செங்கோட்டையன்லாம் இனிமேல் நான் பார்க்க மாட்டேன், கவலைப்படாதீங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுங்கிறதெல்லாம் இல்லை. அவங்க தெளிவாக நீங்கள் சொன்ன விஷயங்களை சொல்லிட்டு போங்க வாங்க, அவ்வளோதான். முடிவுங்கிறது அவங்களுடைய முடிவு. அந்த முடிவு இப்போ செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் கண்டிப்பாக சொல்லியிருந்தால் கண்ணு ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு தான் போயிருப்பார்.
ம்.
இங்கேருந்து போகிறப்பையும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் போகிற மாதிரி அதிகாலை போகிறாரு, நள்ளிரவு வர்றாரு. இது எதுக்கு தேவையில்லாத வேலை? நீங்கள் ஒரு அரசியல் தலைவர்னா எப்படி இருக்கணும்? நீங்கள் ஓப்பனாக பேசிட்டே போகலாம். இல்லைங்க, இங்கே நடந்த சில விஷயங்கள் அரசியல் சம்மந்தமான விஷயங்களுக்காக தான் நான் போய் பார்க்க போகிறேன், அமித்ஷாவை பார்க்க போகிறேன், பார்த்துட்டு ஒரு நாலு மணிக்கு பா அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு, எட்டு மணிக்கு கொடுத்துருக்காரு, பார்க்க போகிறேன்னு பார்த்துட்டு வெளியே வந்து தெளிவாக என்னுடைய கோரிக்கைகள் விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கலாம். அவர் வந்து பதில் சொல்கிறேன்னு இருக்காருன்னு சொல்லியிருக்கலாம். ஏங்க இதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா கொடுக்கணுங்கிறதுக்காக தான் பார்த்தேன்னு சொல்லி டெல்லியில் சொன்னால் என்னங்க வருது? எதுக்கு ஒரு காரில் போறீங்க, வர்றப்ப வேற ஒரு காரில் வர்றீங்க, முகத்தை மறைத்துக்கிட்டு போகணும் என்ன அவசியம்? இப்போ தனியாக பார்த்தது வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரா?
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது. கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
இல்ல அது உங்க பார்வை சார்.
அவர்
அவரு ஏதாவது முகத்த துடைச்சிருக்கலாம். அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுதுல்ல.
ஏசி ரூம்ல ஏறி வந்துட்டு டெல்லி குளிர்ல இந்த சீசன்ல அவருக்கு மட்டும் வேர்க்குதாங்க?
ம்.
வந்து துடைக்கிறவர்னா ஒரு செகண்ட் இப்படி துடைப்பாங்களா, இப்படியே துடைப்பாங்களா, ஒரு சைடு வச்சுக்கிட்டே துடைப்பாங்களா?
எங்கே நீ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு வக்காலத்து வாங்க வேண்டியது நியாயம்தான், இல்லைன்னு சொல்லல.
ம், ம்.
இல்லை நம்மளுக்கு என்ன இருக்கு? ஆனா இது நம்ம மட்டும் கிடையாது, டெல்லி ஊடகங்கள்ல ஆரம்பிச்சு எல்லாமே அவர் முகத்தை மூடிட்டு போனாருங்கிறத எல்லாமே அதை வந்து வந்து ரிப்போர்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இது அவருக்கு
அப்படி அப்படி எதனால சார் மூடணும்? எல்லாருக்குமே தெரியும் அவர் அமித்ஷா வீட்டுக்கு உள்ள போனாருன்ட்டு.
தனியா பார்த்தது வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. சரி, நல்லா புரிஞ்சுங்களேன்.
ம்.
எல்லாத்தோடையும் போய் பார்க்குறப்ப இப்போ தெளிவாக போறீங்க, வர்றப்ப நீங்க தனியா வந்தது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அது எப்படி தெரியாம இருக்கும் டெல்லியில? நீங்க நீங்க பிளாக் பிலிம் ஓட்டவே முடியாது டெல்லியில. காரணம் என்னன்னா, இந்த தீவிரவாதிகள் அச்சுறுத்தலுங்கிறதுனால யாருக்குமே அது கிடையாது. பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், ஹோம் மினிஸ்டராக இருக்கட்டும், யாருடைய காருக்கும் பிளாக் ஃபிலிமும் ஒட்ட முடியாது. காரணம் என்னன்னா, போலீஸு யார் உள்ளே இருக்காங்கிறத பார்க்கணும், விசிபிளாக இருக்கணுங்கிறதுனால அது போட்டிருக்காங்க. அந்த ஒரு கட்டாயம் உங்களுக்கு. இப்போ நம்ம தம்ப ஊருன்னு வச்சுக்கோங்க, கருப்பு ஃபிலிம் ஒட்டின ஒரு காரில் போயிடுவார், வெளியே தெரியாது. ஆனால் பட் இங்கே அப்படி கிடையாது, டெல்லியில் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக தான் முகத்தை மறைக்கிறாரு. முகத்தை மறைக்கிறாரு வேற என்ன காரணமாக இருக்கும் அவருக்கு? வேற எந்த காரணமும் இருக்காது. ஏன் பார்த்துட்டு கையை கட்டிட்டு போகலாமே சிரிச்சுக்கிட்டு. ப்ரெஸ் எல்லாம் ஒரு பர்டிகுலர் இடத்துல இருப்பாங்க. ஹோம் மினிஸ்டர் ஒருத்தர் வந்துட்டு போனோம்னா ஒரு பர்டிகுலர் இடத்துல இருப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். அவரு சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், பலமுறை வந்து பார்த்துருக்கிறாரு. பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டோம்னா மோடி எங்கே ஆக்சுவலாக எங்கே ப்ரெஸ் நிற்பாங்க, பிரசிடெண்ட்டை பார்த்துட்டா எங்கே வந்து நின்னா அங்கே எங்கே ப்ரெஸ் இருப்பாங்கன்னு எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் போகிறவங்க எதுக்கு அந்த இடத்துல போட்டுட்டு போகணும்? நீங்கள் முகத்தை துடைக்கிறது அந்த டைம் ஆகுது. ப்ரெஸ்ஸை கிராஸ் பண்ணுற இடத்துல தான் முகத்தை துடைக்கணும்.
ஆனா எக்ஸ் ஆனா எக்ஸ் தளத்துல வந்து குரூப்பா இருந்த போட்டோ தானே போட்டிருக்காரு.
நீங்கள் அது அவ அவர்கிட்ட அதுதான் சொல்கிறேன், அதுதான் பிரச்சனை. போகிறப்ப எல்லாமே ஒன்றா தான் போகிறாங்க, கார் எல்லாம் முன்னா போகுது. வரும்போது அவர் கார் மட்டும் வருது, அதுதான் பிரச்சனை இப்போ அவருக்கு. அதுதான் இது இந்த விஷயமே வந்து ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா, போன முறையும் அமித்ஷா தான் பண்ணார். தனியாக பேசுறவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லி தான் பேசி அனுப்பிச்சு விட்டாங்க. இப்பயும் தனியாக பேசி அனுப்பியிருக்காங்க. எந்த அஷூரன்ஸையும் பிஜேபி தரப்பு கொடுக்கல. ஒரு பெரிய வீராசமாக பேசிட்டு போனார். என்ன பேசினாரு? அதெல்லாம் நீங்கள் இதுக்காக தான் என்னை கூப்பிட்றீங்க, நான் இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி முதல் நாளே பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாருல கேம். ஐபி ரிப்போர்ட்டு போடாதா? அண்ணாமலை அந்த வீடியோ அனுப்பியிருக்க மாட்டாரா? பாருங்க, உங்களை எதுக்கு நீங்கள் கூப்பிட்றீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சு வேணும்னே பேசுகிறாரு அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ரெண்டாவது, நிர்மலா சீதாராமனை பார்க்கலைங்கிறதும் ஒரு பெரிய இஷ்யூவாக ஓடிக்கிட்டு இருக்கு இந்த விஷயத்தில். அதனால எடப்பாடி பழனிசாமியோடைய இந்த டெல்லி பயணம் ஃபெயிலியர்.
ஃபெயிலியரா? ஓ!
ஆமாம், அவர் போய் பார்த்ததுல எந்த விதத்துலையும் ரிசல்ட் இல்லையா அவருக்கு.
ம், ம்.
என்ன கேட்குறாரு? நான் தாங்க பொதுச்செயலாளர், நான் தான் சிஎம் கேண்டிடேட்டு, நீங்கள் திருப்பி என்னை வந்து நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க, நல்லா இல்லை அப்படின்னு அங்கே போய் கெஞ்சிட்டு தானேங்க வந்திருக்காரு.
இல்லைன்னா இங்கேருந்து பேட்டி கொடுக்கலாம், நான் வந்து க-, கண்டிக்கிறேன், அமித்ஷா பா பார்த்த மாதிரி எனக்கு தெரியல, பார்த்திருந்தால் அதிமுக வன்மையாக கண்டிக்கிறதுன்னு ஒரு எவரை விட்டுருங்க, வேற யாரோ ஒருத்தர் பேட்டி கொடுக்கலாம்ல அமித்ஷாக்கு எதிராக. பாஜக தலைமை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கூட்டணி மறுபரிசீலனை பண்ணணும்னு சொல்ல தைரியம் இருக்கா? நீ இதுதானங்க நீங்க தன்மானம்னு சொல்றீங்கல்ல, நீங்க
தன்மானம் தான் நீங்க சொன்னீங்க ஆரம்பத்திலேயே. அப்போ அந்த சந்திச்ச வந்து மறுநாளே நீங்க வந்து நீக்கியிருக்கணும்ல செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு அப்படின்னு சொன்னீங்க.
அதுதான் நீங்க அதுதான் சொல்றேன். அதே மாதிரி எப்பயுமே என்ன பண்ணிருக்கணும், செங்கோட்டையனை வந்து பார்த்ததான்னு தெரியல, உண்மையிலேயே பார்த்திருந்தால் கண்டிக்கத்தக்கது. இதை வந்து பாஜக தலைமை வந்து இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா நாங்க வந்து கூட்டணியை மறுபரிசீலனை பண்றோம் தைரியமா சொல்லுங்க. நிர்மலா சீதாராமனும் பார்த்திருக்க கூடாது, அமித்ஷாவும் பார்த்திருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். செங்கோட்டையன் வெளியே வந்து தெளிவா சொல்லிட்டு தானே போனாரு, ஏர்போர்ட்ல சொல்லிட்டு போறாரு, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல சொல்லிட்டு போறாரு. நீங்க ஏன் சொல்லாம கொள்ளாம போறீங்க, சொல்லாம கொள்ளாம வீட்டுக்கு வரீங்க?
சார், இப்போ அமித்ஷா அவர்கள் பே இந்த ஆலோசனையில பத்து நாட்களுக்கு கொஞ்சம் பொறுங்க, ஆலோசிச்சு முடிவு எடுக்கலாங்கிற மாதிரி தானே இப்போ சொல்லி அறிவுறுத்தியதாக தகவல்கள்.
ஒரு தன் ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ இந்த பத்து நாள்ல வந்து எதுவுமே வந்து திரு எடப்பாடியார் அவர்கள் இந்த உட்கட்சி விவகாரம் சம்பந்தமாகவோ செங்கோட்டை நீக்கம் எந்த எந்த சம்பந்தமாகவும் பேச மாட்டாரா? செங்கோட்டையன் விவகாரம் பத்தி எதுவுமே டச் பண்ண மாட்டாரா?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? நேத்து மதியானம் என்ன ஆச்சு, துணை ஜனாதிபதியை சிபி ராதாகிருஷ்ணனை போய் பாக்குறாங்க, இந்த டீம் போய் பாக்குறாங்க, அவங்க வீட்டுல தான் சாப்பிட்றாங்க, டூ ஹவர்ஸ் இருக்காங்க. அங்க சில விஷயங்கள் பேசியிருக்கணும், கண்டிப்பா பேசியிருக்கணும்,
ஓ, சி பி ராதாகிருஷ்ணன்டே பேசியிருக்காங்க இதை பத்தி.
நூறு சதவீதம் பேசியிருக்கணும், அதுல எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது.
ஓ.
காரணம் என்னன்னா, இவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் ஜே பி நட்டா வர்றாரு, யாரை போய் பாக்குறாரு? சிபிஆர் பார்க்குறாரு, சிபி ராதாகிருஷ்ணனை பார்த்து பேசிட்டு போறாரு. புரியுதுங்களா? இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா சிபி கண்டிப்பா நட்டா அப்டேட் பண்ணியிருப்பாரு அமித்ஷாட்ட, இவங்க வந்திருக்காங்க, இதெல்லாம் பத்தி பேசியிருக்காங்க. என்ன காரணம்னா அங்க லிமிட்டட் டைம் தான். எங்க யார் அமித்ஷாட்ட ரெண்டாவது லாங்குவேஜ் ப்ராப்ளம்லாம் இருக்கு, அதனால அளவாக தான் பேச முடியும். சிபிஆர்ட்ட அப்படி கிடையாது, தமிழ்நாட்டுக்காரர் தமிழ் விஷயங்கள் எல்லாமே பேசியிருக்காங்க, எல்லாம் தமிழ் ஆட்கள் இருந்திருக்காங்க. அங்கேயும் பத்து நிமிஷம் பேசியிருக்காரு சிபிஆர்ட்ட தனியா, யாரு நம்ம எடப்பாடி. இந்த விஷயங்கள் எல்லாமே நட்டாட்ட சொல்லியிருக்காரு சிபிஆர், இதுதான் நடந்திருக்கு, இது மாதிரி பேசுறாரு அவரு அப்படின்னு சொன்ன உடனே நட்டா கண்டிப்பா அப்டேட் பண்ணியிருப்பாரு. அதனால தான் இந்த ப-, பத்து நாள் ஒரு வாரம்னு சொன்ன விஷயம் அதுக்காக தான் நான் நினைக்கிறேன் நான். இல்லைன்னா அவருக்கு கேட்ட விஷயங்களுக்கு ஒ-, ஒரு செகண்ட்ல முடிவு எடுக்கலாமே கேம். இல்லை இல்லை கண்டிப்பா நாங்க ஒரு காலத்துலயும் அதெல்லாம் என்கரேஜ் பண்ண மாட்டோம், நீங்க கவலையப்படாதீங்க, நீங்க போங்க, நீங்க ஒர்க் பண்ணி பாருங்க, டூருக்குலாம் நல்லா இருக்கு, நான் சக்ஸஸாக போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், நான் எனக்கு ரிப்போர்ட்லாம் வந்து தானே சொல்லி அனுப்பியிருப்பாங்க. வேற ஒண்ணுமே இப்படிதான் இருக்கணும். யதார்த்தமான ஒரு கூட்டணி எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி சொல்றதை மட்டுமே கேட்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அப்படிதான் சொல்லி அனுப்பியிருப்பாங்க.
இப்
ரொம்ப ஹாப்பியா வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமி தைரியமா பேட்டி கொடுத்துட்டு போயிருப்பார்.
குறைந்தபட்சம் பசும்பொன் ஐயாவுக்கு வந்து நான் வந்து பாரத ரத்னா குடுக்க தான் வந்து கோரிக்கை வைக்க போனேன் அப்படின்னு நான் சொல்லியிருப்பாரு. ஆனா முக்காடு போட்டு போயிருக்க மாட்டாருன்னு நீங்க சொல்றீங்க.
இதுல காலம் போன கடைசியிலங்க. இது வந்து அதாவதுங்க நல்லா புரிஞ்சுங்க, கிட்டத்தட்ட நாலரை வருஷம் சிஎம்மா இருந்தாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நாலரை வருஷம் ஆயிடுச்சு எதிர்கட்சி தலைவராகி. இன்னைக்கு போய் பொன் முத்துராமலிங்கம் தேவர் அவர்களுக்கு பாரத் ரத்னான்னு இன்னைக்கு நான் போய் கோரிக்கை கொடுத்துட்டு வந்தேன்னு சொல்றது அசிங்கமா இல்லையா? கிட்டத்தட்ட பத்து வருஷம் கழிச்சு.
அப்ப தேர்தலுக்காக தான் செய்றாருன்னு அப்பட்டமா வந்து இதுல தெரிய வருதுன்றீங்க.
நீங்க வந்து சசிகலா, நீங்க ஓபிஎஸ், டிடிவியோடைய ஸ்டாண்டு வேற மாதிரி எடுக்கிறாங்க. நம்ம அவங்கள அவாய்ட் பண்றப்ப நம்மளுக்கு முக்குலத்தோர் வாக்குகள் குறைஞ்சிரும், சுத்தமா இடங்கள்ல பிரச்சனை வரும்.
ம்.
அதுக்காக இன்னைக்கு அது ஒரு டிராமா.
இல்ல இதுல இன்னொரு விபரீதமும் இருக்குன்னு நீங்க சொல்லிட்டு வர்றீங்க.
ஒரே பெரிய ஒரு தவறு பண்றாரு. இந்த தேவருக்கு முக்குலத்தோரை சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு ஸ்டண்ட் எடுக்கிற ஸ்டாண்ட் எடுக்கிற உங்களுக்கு மற்ற கம்யூனிட்டி எல்லாம் வேற மாதிரி எகென்ஸ்டா போவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதனால தானே உங்களுக்கு
ஏற்கனவே பார்த்தோம். போஸ்டர் ஒட்டுனாங்க. அ ப தேவேந்திர குல வேளாளர் சமூகத்த சேர்ந்தவங்க.
இமானுவேல் சேகரன் உங்களை உள்ளவே விடலையே.
ம்.
நீங்க உதயகுமாருக்கு உங்க டைம் கொடுத்துருந்தாங்க. உதயகுமார் உள்ள வந்தாருன்னா நல்லா இருக்காதுன்னு சொன்ன உடனே உதயகுமார் போகவே இல்லையே, செல்லூர் ராஜு போலையே, ராஜன் செல்லப்பா போலையே. ஏன் இப்படி ஒரு ஸ்டாண்டுங்கிறேன்? சரி, நீங்க தேவையில்லாத ஒரு விஷயம். கோ ரொம்ப குழப்பத்தின் உச்சத்துல இருக்கார் எடப்பாடி பழனிசாமி நான் பாக்குறேன் கேம். அதுல அடுத்தடுத்த விஷயங்கள் இது. சரி, அப்படியே சொல்லி சொல்லியிருந்தாலும் கூட இப்ப தேவையில்லை உங்களுக்கு. எலெக்ஷன் டைம் நிறையா இருக்கு, அப்ப டைம்ல ஏதாவது பேசலாம். அது இதை நீங்க பண்றது முழுக்க முழுக்க டிராமாவாவே தெரியுதுன்ற நான்.
ஓகே.
அதனால குழப்பத்தின் உச்சத்தில் இருக்கும் எடப்பாடி செய்யறது எல்லாமே ஃபெயிலியரா இருக்கு, தடுமாற்றத்தோட இருக்கு. அதுதான் இதோட வெளிப்பாடு. முகத்துல மூடிட்டு ஓடுனதுக்கும் அதுதான் காரணமா நான் பாக்குறேன்.
சார் இப்போ அ திரு அமித்ஷாவினுடைய இந்த தகவ இந்த தகவல் அவர் வந்து இந்த விஷயத்த அவரு மேற்கொள்றார் அப்படின்னா, இப்ப அவருடைய விருப்பமா என்ன இருக்குன்னு இதுல புரிஞ்சுக்க முடியுது. அதிமுக இந்த குழப்ப நிலையிலேயே, பரபரப்பான சூழ்நிலையிலேயே இருந்துகிட்டே இருக்கணும். அப் அத வந்து விரும்புறாரா அமித்ஷா? அப்படிதான் இது வந்து புரிஞ்சுக்கணுமா?
இல்ல இல்ல, அதாவது ஒரு விஷயம் அமித்ஷாக்கு நல்லா தெரியுது, எடப்பாடி பழனிசாமி இந்த முறை வெற்றியோ தோல்வியோ அவரே வாயிலே சொல்லிட்டாரு. பத்து எம்எல்ஏ இருந்தாலும் சரி, பதினஞ்சு எம்எல்ஏ இருந்தாலும் அதிமுக கிடைச்சாலும் பரவாயில்ல, அதுக்கு தலைவர் நானா தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அவ்வளவுதான்.
ம்.
நீ அதிமுக ஜெயிக்கணும், இதில் ஷேர் பண்ணிக்கணும், எல்லாத்தையும் நம்ம கொண்டாந்து ஒரு ஒருங்கிணைந்து கொண்டு போகணுங்கிறதுல அவர் அவருடைய எண்ணம் இல்லைங்கிறத வெளிப்படையா சொல்றாருங்கிறது அவர் தெரியுது நல்லா.
நீங்கள் செங்கோட்டையன் வேண்டாங்க, ஓபிஎஸ் வேண்டாம், டிடிவி வேண்டாம், சசிகலா வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவர் எப்படி ஜெயிக்க முடியும்னு அவர் நினைக்கிறாரு?
ம். ஓகே.
அதுதானே மேட்ரு. நீங்கள் நினைப்பாங்கல்ல, நீங்கள் நீங்கள் ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலைகள் பார்க்கணும். நீங்கள் உங்களுடைய ஒரு மைனஸ் நாளுக்கு நாள் உங்களுடைய மைனஸ் அட்வான்டேஜ் டு பி விஜய்ங்கிற ஒரு கேரக்டர் புதுசாக டெவலப் ஆகுதுங்கிறது கூட தெரியலன்னா என்ன நினைப்பாங்கல்ல. அமித்ஷா கேட்பாரு, ஏங்க அவங்க அரசியலில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லாத பிஜேபியை தமிழ்நாட்டில் உருவாக்கணுங்கிறதுல பெரிய லெவலில் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம். <chuckles>
ஒவ்வொரு நூக்கன் கார்னர் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, டெவலப்மெண்ட்டை பார்க்குறாங்க, கட்சி எப்படி போயிட்டு இருக்கோம். எனி காஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல ஒரு நாலஞ்சு எம்பி வரணுங்கிறதுனால தானே பிஜேபி வந்து முன்கூட்டியே எடப்பாடியை உள்ள கையில் கொண்டாந்து நீ அண்ணாமலையை மாற்றி இவ்வளோ லெவலில் அவங்க முடிவு பண்ணுறாங்கல்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆ நீங்கள் அவங்க எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறவங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுருவாங்கன்னு எப்படி எழுதுவீங்க?
ஓகே.
அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு டெல்லி பயணம் கிட்டத்தட்ட மிகப்பெரிய மைனஸாக தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். அ அஇஅதிமுகவினுடைய இந்த குழப்பத்தின் உச்சத்தில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவுடன் கலந்துரையாடினார். என்ன கலந்துரையாடினார்? என்னென்ன தகவல்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன? அதேபோல அது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இது சம்பந்தமாக பல விஷயங்கள வந்து எக்ஸ்க்ளூசிவான பல தகவல்கள வந்து எங்க நேயர்களுக்கு குடுத்திருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த கட்டமாக என்ன செய்யப்போகிறார்? டெல்லி தலைமை என்ன கூறப்போகிறது என்பதையெல்லாம் நம்ம வந்து காலம் அ நெருங்கும் பொழுது அது சம்பந்தமாக ஒரு டிஸ்கஷன் வைப்போம் சார். ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி நன்றி.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.